மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. சிலந்தி பூச்சி. ஆயத்து இருபத்தைந்து முதல் ஐம்பது வரை. மேலும் சொன்னார், உலக வாழ்வில் அல்லாவையன்றி வணக்கத்துக்குரியவர்களாக நீங்கள் ஆக்கிக் கொண்டது உங்களுக்கிடையே உள்ள நேசத்தின் காரணத்தினால்தான். பின்னர் தீர்ப்பு நாளன்று உங்களில் சிலர் சிலரை நிராகரிப்பார்கள், உங்களில் சிலர் சிலரை சபித்துக் கொள்வார்கள். நீங்கள் ஒதுங்கும் தளம் நெருப்புதான். உங்களுக்கு உதவியாளர்கள் எவரும் இல்லை. லூத் அவர் மீது நம்பிக்கை கொண்டார். நிச்சயமாக நான் என் இறைவனை ஆதரவு வைத்து வாழுமிடத்தை விட்டுச் செல்கின்றேன். நிச்சயமாக அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன் என்று கூறினார். மேலும் அவருக்கு இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் அளித்தோம். இன்னும் அவருடைய சந்ததியிலே நபித்துவத்தையும் வேதத்தையும் ஏற்படுத்தினோம். அவருக்கு அவருடைய கூலியை இவ்வுலகிலும் கொடுத்தோம். நிச்சயமாக மறுமையில் அவர் நல்லவர்களில் ஒருவராவார். மேலும் லூத்தை அவர் தம் சமூகத்தாரிடம் கூறினார், நிச்சயமாக நீங்கள் உலகத்தில் எவருமே உங்களுக்கு முன் செய்திராத மானக்கேடான ஒரு செயலை செய்ய முனைந்து விட்டீர்கள். நீங்கள் ஆண்களிடம் வருகிறீர்களா? வழி மறிக்கவும் செய்கிறீர்கள். உங்களுடைய சபையிலும் வெறுக்கத்தக்கவற்றை செய்கின்றீர்கள் என்று கூறினார். அதற்கு அவருடைய சமூகத்தாரின் பதில், நீர் உண்மையாளர்களில் இருப்பின் எங்கள் மீது அல்லாவின் வேதனையை கொண்டு வருவீர்களாக என்பது தவிர வேறு எதுவும் இல்லை. அப்போது அவர், என் இறைவனே, குழப்பம் செய்யும் இந்த சமூகத்தாருக்கு எதிராக எனக்கு நீ உதவி புரிவாயாக என்று கூறினார். நம் தூதர்கள் இப்ராஹீமிடம் நற்செய்தியுடன் வந்தபோது, நிச்சயமாக நாங்கள் இவ்வூராரை அழிக்கிறவர்கள், ஏனெனில் நிச்சயமாக இவ்வூரார் அநியாயக்காரர்களாக இருக்கின்றனர் என கூறினார்கள். நிச்சயமாக அவ்வூரில் லூத்தும் இருக்கிறாரே என்று கூறினார். அவர்கள், அதில் இருப்பவர் யார் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். எனவே நாங்கள் அவரையும் அவருடைய மனைவியை தவிர அவர் குடும்பத்தாரையும் நிச்சயமாக காப்பாற்றுவோம். அவள் தங்கிவிடுவாள் என்று சொன்னார்கள்.
இன்னும் நம் தூதர்கள் லூத்திடம் வந்தபோது அவர்களின் காரணமாக அவர் கவலை கொண்டார். மேலும் அவர்களால் சங்கடப்பட்டார். அவர்கள், நீர் பயப்பட வேண்டாம், கவலையும் வேண்டாம் என்று கூறினார்கள். நிச்சயமாக நாம் உம்மையும் உம் மனைவியைத் தவிர உம் குடும்பத்தாரையும் காப்பாற்றுவோம். அவள் பின்தங்கி விடுவாள்.
நிச்சயமாக நாங்கள் இவ்வூரார் மீது இவர்கள் செய்து கொண்டிருக்கும் பாவத்தின் காரணமாக வானத்திலிருந்து வேதனையை இறக்குகிறவர்கள் ஆவோம்.
அறிவுள்ள சமூகத்தாருக்கு இதிலிருந்தும் நாம் ஒரு தெளிவான அத்தாட்சியை விட்டு வைத்தோம். மேலும் மத்தியன் வாசிகளிடம் அவர்களுடைய சகோதரராகிய ஷுஐபை, ஆகவே அவர், என் சமூகத்தாரே, அல்லாஹ்வையே அழையுங்கள், இறுதி நாளை ஆதரவு வையுங்கள், மேலும் பூமியில் குழப்பம் செய்வோராக திரியாதீர்கள் என்று கூறினார். எனினும் அவர்கள் அவரை பொய்ப்பித்தார்கள். ஆதலால் அவர்களை பூகம்பம் பிடித்துக் கொண்டது. எனவே அவர்கள் தம் வீடுகளில் அதிகாலையில் முகங்குப்புற விழுந்து கிடந்தார்கள். இவ்வாறே ஆது சமூது கூட்டத்தாரையும் அன்றியும் அவர்கள் வசித்த இடங்களிலிருந்து உங்களுக்கு தெளிவாக தென்படுகின்றன. ஏனெனில் ஷைத்தான் அவர்களுடைய செயல்களை அவர்களுக்கு அழகாக்கி காண்பித்து அவர்கள் நல்லறிவு படைத்தவர்களாக இருந்தும் அவர்களை நேர்வழியில் செல்வதை விட்டும் தடுத்து விட்டான். இன்னும் காரூனையும் ஃபிரௌனையும் ஹாமானையும் திடனாக அவர்களிடம் மூசா தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்தார். எனினும் அவர்கள் பூமியில் பெருமையடித்தனர். ஆனாலும் அவர்கள் தப்பித்தார்கள் இல்லை.
இன்னும் நாம் ஒவ்வொருவரையும் அவரவர் செய்த பாவத்தின் காரணமாக பிடித்தோம். அவர்களில் சிலர் மீது கடும் புயல் மூலமாக கல்மாரியை அனுப்பினோம். அவர்களில் சிலரை பேரிடி முழக்கம் பிடித்துக் கொண்டது. அவர்களில் சிலரை பூமியினுள் அழுந்தச் செய்தோம். அவர்களில் சிலரை மூழ்கடித்தோம். ஆனால் அல்லாஹ் அவர்களுக்கு அநியாயம் செய்யவில்லை. அவர்கள் தமக்குத்தாமே அநியாயம் செய்து கொண்டார்கள்.
அல்லாஹ் அல்லாதவற்றை பாதுகாவலராக எடுத்துக்கொள்பவர்களுக்கு உதாரணம் சிலந்தி பூச்சியின் உதாரணம் போன்றது. அது ஒரு வீட்டை கட்டியது. ஆனால் நிச்சயமாக வீடுகளிலெல்லாம் மிகவும் பலகீனமானது சிலந்தி பூச்சியின் வீடே ஆகும். இதை அவர்கள் அறிந்து கொண்டிருந்திருப்பார்களேயானால்.
நிச்சயமாக அல்லாவையன்றி அவர்கள் எதை அழைக்கின்றார்களோ அதை அவன் அறிகின்றான். இன்னும் அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். இந்த உதாரணங்களை நாம் மனிதர்களுக்காக விளக்கி வைக்கின்றோம். ஆனால் இவற்றை சிந்தித்து அறிவோர் தவிர வேறு எவரும் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். வானங்களையும் பூமியையும் அல்லாஹ் உண்மையை கொண்டே படைத்துள்ளான். நிச்சயமாக இதில் நம்பிக்கை கொள்பவர்களுக்கு வழிகாட்டுதல் இருக்கின்றது. வேதத்திலிருந்து உமக்கு அறிவிக்கப்பட்டதை நீர் எடுத்துச் சொல்வீராக. இன்னும் நீரும் அதில் நிலைத்து நிற்பீராக. நிச்சயமாக இறை கட்டளைகளை சார்ந்து வாழ்வது மானக்கேடானவற்றையும் தீமையையும் விட்டு விலக்கும். நிச்சயமாக அல்லாவை நினைவு கூர்தல் மிகவும் மேன்மையானதாகும். அன்றியும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிகின்றான். இன்னும் நீங்கள் வேதத்தை உடையவர்களுடன் அவர்களில் அக்கிரமமாய் நடப்பவர்களை தவிர்த்து நியாயமான முறையிலே அன்றி தர்க்கம் செய்யாதீர்கள். எங்கள் மீது இறக்கப்பட்டதன் மீதும் உங்கள் மீது இறக்கப்பட்டதன் மீதும் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம். எங்கள் இறைவனும் உங்கள் இறைவனும் ஒருவனே. மேலும் நாங்கள் அவன் பொருட்டே சமாதானத்தை விரும்புவோர் ஆவோம் என்று கூறுவீராக. இவ்விதமே உமக்கும் வேதத்தை இறக்கியுள்ளோம். ஆகவே நாம் எவருக்கு வேதத்தை வழங்கியுள்ளோமோ அவர்கள் இதனை நம்பி ஏற்றுக்கொள்கிறார்கள். மேலும் இதை நம்பி ஏற்றுக்கொள்வோரும் இவர்களில் இருக்கிறார்கள். நிராகரிப்பவர்களைத் தவிர வேறு எவரும் நம் அத்தாட்சிகளை நிராகரிக்க மாட்டார்கள். அன்றியும் இதற்கு முன் நீர் எந்த வேதத்திலிருந்தும் அறிந்திருந்தவரும் அல்லர். உம் வலக்கையால் அதை எழுதுபவராகவும் இருக்கவில்லை. அவ்வாறு இருந்திருந்தால் இப்பொய்யர்கள் சந்தேகப்படலாம். எனினும் எவர் மறைவான அறிவு அளிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களின் உள்ளங்களில் தெளிவான அத்தாட்சிகளாக இது இருக்கின்றது. அநியாயக்காரர்கள் தவிர எவரும் நம் அத்தாட்சிகளை நிராகரிக்க மாட்டார்கள். அவருடைய இறைவனிடமிருந்து அவர் மீது அத்தாட்சிகள் ஏன் இறக்கப்படவில்லை என்றும் அவர்கள் கேட்கிறார்கள். அத்தாட்சிகள் எல்லாம் அல்லாவிடம் உள்ளன. ஏனெனில் நான் வெளிப்படையாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன்தான் என்று நீர் கூறுவீராக. அல்ஹம்துலில்லாஹ்.